எந்த அளவுக்கு இருக்கு? கண்டிப்பா எந்த அளவுக்கு பிரமிப்பா
இல்லை, என்ன கேள்விலாம் கேட்கலான்னு சொல்லிவிட்டு கேட்குற கேள்வி இந்த அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியா இருக்கு?
இல்ல, நீங்க ஆரம்பிக்கும் நீங்க தான் கேட்க சொன்னீங்க. என்ன கொஸ்டின் கேளுங்க.
இல்லை இல்லை, அதை கேளுங்க.
நீங்க தான், அதனால நான் மறுபடியும் மென்ஷன் பண்றேன்.
ஆ ஆ சரி, இருந்தாலும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது இந்த இடத்துல அது என்னுடைய கடமையாக தான் நான் பார்க்குறேன். அதாவது சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் உருவெடுத்து வந்தது, தன்னுடைய திரை வாழ்க்கையையே தள்ளி வச்சுட்டு இனி நான் எனக்கு அரசியல் வாழ்க்கை தான் அப்படின்னு இந்த மக்களுக்காக நான் உறுதியாக நிற்பேன்னு வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கட் த தமிழ் திரையிலிருந்து எண்ணற்ற கலைஞர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அத்தனை பேரும் வெற்றி பெற்றார்களா அப்படின்னா அது கேள்விக்குறி. வெற்றி பெறாமலும் இங்கே போனதில்லை. ஆனால் வெற்றி பெறுவதற்கு வெறும் புகழ் மட்டுமே போதும், தன்னுடைய ரசிகர்கள் பட்டாளம் மட்டுமே ஆட்சி கட்டில்ல தன்னை அமர வைத்து விடும்னு யார் நம்பினாலும் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடும். அதனால குரல் கொடுப்பது என்பது, பேசுவது என்பது காலங்காலமாக தமிழினத்து தமிழினத்தில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிற அரசியல் தலைவர்கள் இங்கு ஏராளம் தோன்றினார்கள், தோன்றி தோ இப்பவும் தோன்றி இருக்கிறார்கள், இனியும் தோன்றுவார்கள். ஆனால் இந்த மண்ணின் உரிமைக்காக எவன் ஒருவன் ரத்தம் சிந்த ஒரு தலைவன் தயாராக இருக்கிறானோ, தன் உயிரை கொடுத்து கூட தன்னுடைய மண்ணின் மாண்பை, தன்னுடைய மண்ணின் நிரந்தர உரிமையை, தலை நிமிர்வை ஏற்படுத்த எந்த தலைவன் மண்ணின் தலை நிமிர்வை உறுதிப்படுத்த என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு நின்று இந்த மண்ணின் உரிமையை மீட்டு அவன் அரசியல் தலைவனாக நிற்கிறானோ அவன் வரலாற்றில் போற்றப்படுவான். அப்படி ஒரு நிலையை சகோதரர் விஜய் அவர்கள் எடுத்தால், அதுக்காக தன் உயிரை கொடுக்கணுங்கிறது இல்லை, கொடுக்க தயாராக இருந்தாலே போதும், அவர் தன்னுடைய இலக்கை அடைய முடியும். மாறாக இந்த புகழ் மட்டுமே, தன்னை பார்க்க வருகிற கூட்டம் மட்டுமே ஓட்டளித்து அரசியலை நான் நிரந்தரமாக ஒரு உச்ச நிலையை அடைந்து விடலாம் அவர் நினைக்க மாட்டார்னு நான் நம்புறேன். அதனால அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.